தமிழக வேந்தர் பொங்கல் விழா நடைபெறும் இடத்தை பார்வையிட்டுக்
நியூஸ்ல இருக்கேன் ஐயா, நான் கூப்பிடுறேன் ஐயா. நான் கூப்பிடுறேன் ஐயா, நியூஸ்ல இருக்கேன் ஐயா.
பொங்கல் விழாவின் முதல் நிகழ்வாக குத்து விளக்கு ஏற்றப்படுகிறது.
என்ன ஐயா அப்படி அடிச்சுட்டே இருக்கீங்க?
தமிழ் மரபின் பண்பாட்டு அடையாளமான குத்து விளக்கு ஏற்றப்படுகிறது.
மாணவர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதற்கெல்லாம் முதன்மையாக இருந்து வழிநடத்துகின்ற நம்முடைய முதல்வர்கள், கல்லூரி முதல்வர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் வாழ்த்தையும் புக்கா புத்தாண்டு வாழ்த்தையும் சமர்ப்பிக்கிறேன். இந்த கல்லூரிய நிர்வாகத்துடைய திறமையாக நம்முடைய அட்வொகேட் என்று சொன்னால் அதை விட பொருத்தமாக நிர்வாக திறமை வாய்ந்தவர்கள் தான் மதிப்பிற்குரிய பிரிசில்லா பாண்டியன் அவர்கள். இந்த கல்லூரியை நிர்வகித்த பொழுது கூட நான் அடிக்கடி இந்த பகுதியிலே வருவது கிடையாது. ஏனென்று சொன்னால் என்னுடைய பழு வேறு, அவருடைய பழு வேறு. அவர்கள் எத்தனை பழு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்த கல்லூரியை நிர்வகிக்கின்ற திறமை அவர்களிடம் இருக்க போய்தான் அதை நான் முழுமையாக ஒப்படைத்துவிட்டு நான் பல இடங்களிலே மக்களுக்காக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். அவர்களுக்கும் பொங்கல் வாழ்த்தினையும் புத்தாண்டு வாழ்த்தினையும் சமர்ப்பிக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
வணக்கம், நான் திரைப்பட நடிகர் சண்முகராஜா. ஆஹ் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஆஹ் ஆஹ் சீரும் சிறப்புமா வந்து இங்கே நான் இப்போ இதுக்கு வந்திருக்கேன். தேவேந்திரர் கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளைக்காக பொங்கல் விழா நிகழ்வுக்கு தான் வந்திருக்கேன். இதை சார்பாக வச்சு ஆஹ் தமிழக மக்கள், உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஆஹ் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Okay sir.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ஸோ எல்லா எல்லாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழில் வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அப்படின்னா பொங்கல் ஃபங்க்ஷன் சொல்லுவோம் எல்லாருமே. ஸோ வந்து பிளட்டு ஒன்று தான் நான் நினைக்கிறவன். ஸோ எனக்கு மற்ற எதுவுமே எனக்கு தெரியாது. ஸோ எல்லாருக்கும் ஒரே பிளட்டு. ஸோ நம்ம எல்லாம் மனிதர்கள். அது அதை நான் பேஸ் பண்ணி தான் போவேன். இந்த தமிழர் பொங்கலை வந்து எல்லாரும் கொண்டாடணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பொங்கல் வச்சீங்கன்னா உங்கள் பக்கத்து வீட்டில், உங்களோட ஆப்போசிட் வீட்டில் யார் யார் இருக்காங்க, ஸோ இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படின்னு இல்லாமல், ஸோ இந்த தைத்திருநாள் பொங்கலை வந்து எல்லாரும் இனிமையாக கொண்டாடணும். இந்த நாள்ல இருந்து எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். பொங்கல் பொங்கட்டும், அன்பும் பொங்கட்டும். வாழ்த்துக்கள்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கலாச்சாரத்தோடு பொங்கல் நடக்குதா சார்? பார்க்குறீங்களா?
கலாச்சாரமா பொங்கல் கொண்டாடுறாங்களா சார்?
இது நம்ம கலாச்சாரத்தை எப்போ யாரும் முந்தி மாதிரி இல்லை. இப்போ எல்லாருமே கலாச்சாரத்தை பின்பற்றதான் செய்கிறோம். வீட்டில் பொங்கல்ல வந்து அந்த பால் பொங்கலைனாலே நம்ம தூங்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இன்னும் அந்த கல்ச்சர்ஸ் நமக்கு இருந்துட்டு தான் இருக்கு. எ- எத்தனை ஆயிரம் போகாது. இது நம்மளோட ஆஹ், ஆண்டாண்டு காலமாக நம்ம பண்ணக்கூடிய ஒரு கலாச்சாரம் பொங்கல் அப்படிங்கிறது. அது எல்லாரும் கொண்டாடுவோம்.
சரி. பொங்கலுக்கு நீங்க மெசேஜ் என்ன மெசேஜ் இளைஞர்களுக்கு இல்லை மக்களுக்கு?
ஸோ பொங்கல் அப்படிங்கிறத வந்து அந்த அஞ்சு நாள் லீவு அந்த ஸ்கூல்ல எல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ எல்லாருமே நம்ம எல்லாம் பிரிஞ்சு போயிட்டோம். இப்போ எல்லாருமே நம்ம ஃபேமிலியில இல்லை, பக்கத்து வீட்டில் இருக்கவங்களோட பேர் நமக்கு தெரியறது இல்லை. இந்த பொங்கல் அப்படிங்கிற நாள்ல நம்ம வந்து குடும்பத்தில் அனைவரும் ஒன்றா இருந்து ஒன்றா சாப்பிட்டு அந்த ஒற்றுமையை வந்து நம்ம அன்னைக்கு கடைபிடிக்கிறோம். ஸோ.
ஓகே.